தவெக மாநாடு, மது அருந்திவிட்டு மாநாட்டுக்கு யாருமே வரக்கூடாது. தவெக தோழர்களுக்கு பறந்த 8 முக்கியமான கட்டளைகள். வாங்க விரிவா பார்க்கலாம். கோலிவுட்டின் மாஸ் ஹீரோக்கள்ல ஒருத்தர் தான் thalapathy vijay. சினிமாவில் இருந்து விலகி அரசியல்ல வந்து இப்ப களம் இறங்கியிருக்காரு. 2026 தேர்தலில் போட்டியிட முடிவு செஞ்சு அதற்கு வந்து தன்னை தயார்படுத்திக்கிட்டு வராரு நடிகர் vijay. சமீபத்தில் வந்து தன்னோட கட்சியோட கொடியையும் கட்சியோட பாடலையும் வெளியிட்டிருந்தாரு. அவ்வப்போது சில சில அறிக்கைகள் மட்டும்தான் வெளியிட்டுட்டு வராரு. அதனால இப்போ வந்து அது மாநாட்டுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த மாநாடு எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாநாடு ஃபர்ஸ்ட் செப்டம்பர் 23ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அக்டோபர் 27ஆம் தேதிக்கு வந்து மாற்றப்பட்டிருக்குது. இதற்கான ஏற்பாடுகளை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலான நிர்வாகிகள் வந்து செஞ்சிட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு குறித்து கட்சியோட தலைவர் திரு விஜயும் சில தினங்களுக்கு முன்னாடி அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தார். இதன் தொடர்ச்சியா தவெக மாநாட்டுக்கு Tamilnadu காவல்துறை அனுமதியும் பாதுகாப்பும் கேட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்து மனுவும் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய கட்சி தொண்டர்களுக்கு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுரை வழங்கியிருக்காரு. அதுல முதல் அட்வைஸ் தான் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருது. அது என்னென்ன அறிவுரைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக மாநாட்டிற்கு கட்சி தோழர்கள் யாருமே மது அருந்துவிட்டு வரவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பெண்கள், பெண் காவலர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாலையில் செல்லும் வாகனங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. இருசக்கர வாகனங்கள்ல வரவங்க சாகசங்கள்ல ஈடுபடவே கூடாது. அதிகாரிகளிடம் மரியாதையாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிணறு, ஆபத்தான பகுதிகள் இருந்தால் தீவிர கண்காணிப்புல இருக்கணும். மருத்துவ குழு, தீயணைப்பு துறையினருக்கு உரிய வசதிகள் செய்து தரணும். பேருந்து, வேன்கள்ல தகுந்த எண்ணிக்கையில் மட்டும் தொண்டர்களை அழைத்து வரணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. தவெக மாநாட்டுக்கு வரும் தொண்டர்களுக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ள இந்த உத்தரவுகள் பலரிடம் வரவேற்பை பெற்றாலும் விமர்சனத்துக்கும் வழிவகுத்திருக்கு. vijay இப்போது வரை தான் நடிக்கும் படங்கள்ல மது அருந்தும் காட்சிகள்ல நடிச்சுக்கிட்டு வராரு. சினிமாவில் மட்டும் மது அருந்தும் காட்சிகள்ல தாராளமா நடிக்கும் vijay அரசியல் அப்படின்னதும் தனது தொண்டர்களுக்கு மது அருந்தக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டிருக்காரு. vijay தனது படங்கள்ல மது அருந்தாம நடிச்சிருந்தா அவரோட ரசிகர்கள் அதனை நிராகரித்திருப்பாங்க. vijay இதை முதல்லயே செஞ்சிருக்கணும் ஏன்னா கமெண்ட்ஸ் வந்து செஞ்சுட்டு வராங்க. இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. விஜயோட தவெக மாநாட்டுக்கு நீங்க போறதா இருந்தா உங்களோட லைக் வந்து தெரிவிக்க விடுங்க. நன்றி, வணக்கம்.